Assalamu Alaikum Wa Rahmatullahi Wa Barakatuh. Alhamdulillahi Rabbil Alameen. Wassalatu wassalamu ala Sayyidil Mursaleen wa alihi wa sahbihi ajma'in. சங்கையான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, ஈடு இணை இல்லாத ஒரு நன்னாளில் அரபாவுடைய தினத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். ஒரே வரியில் இதனுடைய மகத்துவத்தை பெருமானார் சொல்லும் பொழுது சொன்னார்கள், ஆஷூரா நோன்பு கடந்த கால பாவத்தை அழிக்கும் என்றால் அரபா நோன்பு வருங்கால பாவத்தை அழி, சென்ற கால பாவத்தை அழிக்கக்கூடிய நோன்பு ஆஷூரா, வருங்கால நோன்பை அழிக்கக்கூடிய, அதாவது பாவத்தை அழிக்கக்கூடிய நோன்பு அரபான். அப்படிப்பட்ட நம்முடைய வருங்கால பாவங்களை அழிக்கக்கூடிய ஒரு பாக்கியமுள்ள நோன்பாக அல்லாஹ் நம்முடைய நோன்பை ஏற்றுக்கொள்வானாக. அருமையானவர்களே, நான் சென்ற வாரத்திலேயே ஆஜிகளுக்கு இறைவன் அறிவுறுத்திய ஒரு செய்தியை சொல்லி, ஆஜிகளே, உங்களுடைய கடமைகள் ஹஜ்ஜோடு நிறைவாகுவதில்லை, அதற்கு பிறகு அல்லாஹுடைய திக்ர்களை கொண்டு உங்கள் வாழ்வையை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு ஆயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தினோம். சஹாபாக்களுடைய வரலாறுல அலா இப்னுல் ஹல்ரமி அப்படின்னு ஒரு நபி தோழர் இருந்தான். ஒரு நாள் இவர்கள் வெளிநாட்டுக்கு தளபதியாக தாரீன் நகருக்கு இவர்களை அனுப்பி வைத்தார்கள், பஹ்ரைன். இவர்கள் வாழ்க்கையில நடந்த இவர்கள் வரலாறை பார்க்கிற பொழுதே ஒரு திக்ரு இவங்க வாழ்க்கையில எழுதப்பட்டிருக்கும். அந்த திக்கரை சொல்லியே அந்த பயணத்தில் மூன்று வகையான அதிசயங்கள் நிகழ்ந்ததை அவர்கள் வரலாற்றை எழுதக்கூடிய இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய சஹாபாக்களுடைய வரலாற்றில் பதிவு செய்திருப்பார். அந்த பயணத்திலே இருந்த கலந்து கொண்ட சஹபுப்னு முன்ஜாப் சொல்வார்கள், அலா எங்கள் தளபதி அலா இப்னுல் ஹலரமி அவர்கள் அந்த பயணத்திலே மூன்று துவா செய்தார்கள். மூன்று துவாக்களும் அல்லாஹ்ட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்டது எங்கள் கண்கூடாக பார்த்தோம். நாங்க ஒரு இடத்துல தங்கியிருந்தோம். ஒழு செய்வதற்காக நாலாயிரம் பேர் அந்த போர்க்களத்துல நாலாயிரம் பேர் இருந்தாங்க.
அந்த பயணத்தில தங்கியிருந்த எங்களுக்கு ஒழுவு செய்ய தண்ணி கிடைக்கல. உடனே தளபதி ரெண்டு ரக்காயத்து தொழுதுட்டு, யா அல்லாஹ், நான் உன்னுடைய அடிமை, உன்னுடைய பாதையிலே உன் எதிரியை நாங்கள் போர் செய்வதற்காகவே நீ வந்திருக்கிறோம். அல்லாஹும் அஸ்கினா கைசன் நத்தவல்லவ் பிஹி வ நஷ்ரப். இந்த துவாவை கேட்கறதுக்கு முந்தி அல்லாஹ்வுடைய ஒரு திக்ர் ஒண்ணு செய்தாங்க. யா அலியு யா அலீம் யா ஹலீமு யா அலீம், யா அலியு யா அலீம் யா ஹலீமு யா அலீம். சில கிதாபுல யா கரீம் அப்படின்னு வந்திருக்கு, சில கிதாபுல யா ஹக்கீம் என்ற வார்த்தையும் சேர்ந்து வந்திருக்கிறது. யா அலியு யா அலீம் யா அலீமு யா ஹலீம் யா ஹக்கீமு யா கரீம் என்ற வார்த்தை எல்லாம் வந்திருக்கிறது. இந்த துவாவை ஓதி, யா அல்லாஹ் எங்களுக்கு ஒழுவு செய்ய தண்ணி உன்னுடைய பயணத்துல வந்திருக்கிறேன்னு துவா செய்தாங்க. கொஞ்ச தூரம் அப்புறம் கொஞ்ச தூரம் நடந்து போனோம், எங்கள் இடத்துல மழை பொழிந்தது. சரியான ஒரு பலத்த மழை. எங்களுடைய பாத்திரங்களிலெல்லாம் தண்ணீரை பிடித்து வைத்துக் கொண்டோம். எங்கள் வாகனத்துக்கெல்லாம் என்ன செய்தோம், தண்ணியை கொடுத்து கொடுத்தோம். அப்பொழுது என்னுடைய ஒரு பாத்திரத்தை நான் அங்க வச்சு தண்ணியை நிரப்புனேன். அந்த இடத்தை விட்டு நாங்க வந்த பிறகு என் நண்பர்கிட்ட சொன்னேன், என் பாத்திரத்தை வச்சுட்டு வந்துட்டேன், எனக்கு ஒரு சந்தேகம், இந்த மழை இயற்கையாக பெய்த மழையா அல்லது நம்ம தளபதிக்காக இறைவன் அவருடைய துவாவினால அலா இப்னுல் ஹலர்மி ரலியல்லாஹு அவர்களுக்காக இறைவன் விசேஷ பெய்த மழையா அப்படின்னு. ஏன்னா அவங்க துவாலே கேட்டாங்க, யா அல்லாஹ் இந்த மழை எனக்கு எங்களுக்கு தரணும், இதுல வேற யாருக்கும் இதுல பங்கு இருக்கக்கூடாது. அதனுடைய நோக்கம் என்னன்னா, நீங்க சுயநலன் வழங்கிடக்கூடாது, எங்களுக்காக பிரத்யேகமாக நீங்க தந்த மழையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற துவாவை கேட்டிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு மாத்திரம் இது பெய்த மழையான்னு பாக்குறதுக்கு தான் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு வந்தேன். போய் பார்த்தா அங்க மழை பெய்த தடயமே இல்லை, ஒரு சொட்டு தண்ணி தண்ணி கூட இல்லை. அங்க மழை பெய்ஞ்ச ஒரு இயற்கையான ஒரு ஈரமாக அங்க சகதியா இருக்குமா இல்லையா, அந்த தடயமே இல்லை. அப்ப பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு பெரிய அந்த திக்ரினுடைய மகிமையை பாருங்க. அடுத்து நாங்க என்ன செய்தோம், தாரி நகருக்கு வந்தோம். வந்த பிறகு பார்த்தா அந்த ஊர் வந்து தரை மார்க்கமா உள்ள நுழைய முடியாது, அது ஒரு கடல், கடலை தாண்டி தான் போக முடியும். ஆனா அத்தனை பேருக்கும் கடல்ல போகணும்னா கப்பல்ல தான் போக முடியும். இவ்வளவு பேரும் வாகனத்துல எல்லாம் வந்திருக்கிறோம். அப்பொழுதும் என்ன செய்தாங்க, இதே துவா, யா அலியு யா அலீம் யா ஹலீம் யா அலீம் அப்படின்னு துவா செய்துட்டு, ஆண்டவா நாங்க உன்னுடைய பாதையில உன்னுடைய எதிரியை போர் செய்வதற்காகவே நீ வந்திருக்கோம். ஆனா இப்போ நாங்க எத்தனைன்னா அந்த கடல்ல நாங்க போக முடியாது, வாகனத்துல மிருகங்கள் ஒட்டகம் குதிரையெல்லாம் கடல்ல இறங்குமா, நீந்தாது. அதனால நீ தான் என்ன செய்யணும், எங்களை கரை சேர்க்கணும்னு துவா செய்தாங்க. சொல்லிட்டு எல்லாத்தையும் கடல்ல இறக்குனாங்க. எங்களுடைய காலினுடைய அந்த கரண்டைய அளவுக்கு கூட தண்ணி ஏத்தல.
சும்மா சாதாரணமா ஒரு மடையா இருந்தா நம்ம எப்படி சின்ன சின்ன இந்த வயல் வரப்புல போற மாதிரிதான் போனோமே தவிர போனதோ கடல். ஆனா தண்ணி யாருடைய கரண்டையை கூட தாண்டல, எங்களுடைய கால்நடைகளின் கரண்டையை கூட தாண்டவில்லை. இது ரெண்டாவது நடந்த நிகழ்ச்சி. மூணாவது என்ன நடந்ததுன்னா, போயிட்டு திரும்ப வரும்பொழுது எங்க தளபதி வயிற்று வலியினால் இறந்து விட்டாங்க. வயிற்று வலியினாலே இறந்துட்டாங்க. ஆனா அவங்கள ஜனாசா குளிப்பாட்டுறது கூட அந்த இடத்துல தண்ணி இல்லை. நாங்க அவர் எங்கள்கிட்ட உள்ள ஒரு துணியினால கஃன் பொதிந்து அடக்கிட்டோம். அடக்கிட்டு கொஞ்சம் தூரம் கரை கிராஸ் பண்ணும்போது அப்போ எங்க அங்க நிறைய தண்ணீர் பகுதியை நாங்க பார்த்தோம். அப்போ எங்களுக்குள்ள ஒரு மீட்டிங் போட்டோம், ஆலோசனை. நம்ம தளபதியை ஜனாசா குளிப்பாட்டாம அடக்கிட்டோமே தண்ணி இல்லாம, இப்ப வேற தண்ணி வேற நம்ம கிடைச்சிருச்சே, போய் தோண்டி ரெண்டாவது குளிப்பாட்டினா மையத்தை குளிப்பாட்டுறது கடமை. மையத்தை கண்டிப்பா குளிப்பாட்டினா தான் தோல் வைக்கணும். அப்ப அதனால இப்ப தண்ணி வேற கிடைச்சதா தளபதியை தோண்டலாமா? ஏன்னா மையத்தை தோன்றது ஹராம். இஸ்லாமிய சட்டப்படி அடக்குன அடக்குன பிறகு மையத்தை தோன்றது ஹராம். அதனால அது ஏகமனதாக ஆலோசனை போட்டு என்ன செய்தாங்க கேட்டது. அப்போ சரி சில பேரு சரி தோண்டுவோம், தோண்டி ஜனாசா குளிப்பாட்டிட்டா ரெண்டாவது அடைக்கிறோம்னு சொல்லி ஏன்னா கபூர் தோன்றோம், கபூர்ல மையத்து இல்ல, கபூரை தான் தோண்டணும், கபருக்குள்ள மையத்தை காணோம். ஆனா கபூர் கண்ணுக்கு எட்டு தொலைவுல புள்ள பிராசமா இருக்கு. என்னடா இது ஜனாசாவை அடக்கிட்டு தான் போனோம், காணையிலேயே. அப்பதான் அங்க கூட்டத்துல ஒரு ஆள் சொன்னாரு, நம்ம தளபதி ஒரு துவா ஓதுனதை நான் கேட்டேன். இந்த பயணத்துல இருக்கும்போது ஒரு துவா ஓதுனாங்க, ஆண்டவனே என்னுடைய மரணத்தை யார் கண்லையும் என்னுடைய மையத்தை நீ யாருக்கும் காட்டாம மறைச்சிரு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி இந்த யா அலியு யா அலீம் யா ஹலீம் யா அலீம் இந்த திக்ரை ஓதிட்டு, யா அல்லாஹ் என்னுடைய பாடிய யார் கண்ணிலையும் காணாத அளவுக்கு. ஏன்னா மையத்துங்கிறது வந்து சில நேரத்துல வந்து எதாகும்னு சொன்னா அது ஒழுங்கான முறையில அடக்கப்படலைன்னா மிருகங்கள் தோண்டி வெளியே தூக்கி போட்டுரும். அப்ப நாலு பேருக்கு அது பார்க்கும்போது அதாயமா இல்லையா? அதனால ஏன்னா அவங்க துவானால அல்லாஹ் அந்த மையத்தையே இல்லாமல் ஆக்கிட்டான். இப்படி ஒரு மூணு நிகழ்ச்சிகள் அவருடைய வாழ்க்கையில இந்த அலா இப்னுல் ஹலரமியுடைய துவாவினால. அப்பாசியாக்களுடைய ஆட்சி நடக்கும் போது மன்னர் ஒரு சமயம் என்ன செய்தாரு, மன்னர் தன்னுடைய நண்பரை பார்த்தார். ரொம்ப சோகமா இருந்தார். என்ன நண்பரை ரொம்ப சோகமா இருக்கீல அப்படின்னு கேட்டார். இல்ல, என்னுடைய நண்பருக்கு மூக்குல கொசு போயிட்டு போய் நான் ஒரு புள்ள ஒரே தலைவலி ரொம்ப தொந்தரவா இருக்கு, அதனால ரொம்ப அவதிப்படுற. என் நண்பருடைய கஷ்டம் நமக்கு ஒரு கஷ்டம் தானே. இன்னைக்கு அதுக்குண்டான மூக்குல வச்சு பாக்குற கேமரா, காதுல வச்சு பாக்குற கேமரா எல்லாம் காது மூக்கு தொண்டை டாக்டர் காட்டுல வருதா இல்லையா, உள்ள என்ன இருக்குலாம் கண்டுபிடிச்சிடறானா இல்லையாங்க. உடனே சொன்னாங்க, இங்க இருந்த ஒரு ஆலிம் அவங்கள்ட்ட ஆலோசனை பண்ணாங்க என்ன செய்யறதுன்னு. அலா இப்னுல் ஹல்தரமியுடைய துவா ஓதுங்களேன்.
ஓதி கொஞ்ச நேரத்துல உள்ள இருந்த கொசு தானா வெளியேந்து சவுண்டோடு செவுத்துல வந்து நின்னுச்சான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. என் வாழ்க்கையிலே இது ஒரு அதிசயம் நடந்தது. அதிசயம் சொல்லல, அனுபவத்தை சொல்றேன். ஆயிரம் ரூபாய் தாள் அனுபவ புழக்கத்துல இருக்கும்போது ஒரு நாள் எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தாள் காணா போயிடுச்சு. ஆயிரம் ரூபாய் தாள் புழக்கத்துல இருந்துச்சு ஒரு சமயம். பொய் சொல்லி விளம்பரம் தேடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம நோன்பு வச்சு நடந்த விஷயத்த நம்ம சொல்றோம். எங்க தேடுவோம்னா பெட்ல இருந்தா பெட்டுக்கு கீழே தேடின பறந்து போயிட்டு அப்படித்தானே தேடுவோம். பெட்டுக்கு கீழே பறந்து உள்ள போயிட்டா கீழே தேடினா இல்ல, முதல்ல அங்கதான் தேடினேன். அந்த நேரம் ஆயிரம் ரூபாங்கிறது பெரிய தாள். ஒரு நான் சொல்றது ஒரு பத்து வருஷத்துக்கு மேல இருக்கு. என்னடா செய்யறது, யார்கிட்ட சொல்றது, எவ்வளவு மன உளைச்சல். நம்ம மாச சம்பளம் வாங்குறாள் எவ்வளவு பெரிய ஒன்னாந்து எதிர்பார்க்கிற அந்த ஆயிரம் ரூபாய் போயிட்டு கவலையிலேயே யாலி யாலீம் யாஹலீம் யாலீம் சொல்லிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு சரி இன்னொரு சமயம் பார்த்த இடத்துக்கு திரும்ப பார்க்கும் பார்க்குற ஆயிரம் ரூபாய் உள்ள கிடந்து கீழே கிடந்துச்சு. முதல்ல பார்க்கத்தானே செய்தோம். அப்ப இது நம்ம ஒழுங்கா பார்த்தோமா பார்க்கலையா, முதல்ல அங்கதான் பார்த்தோம். அப்ப நம்ம அனுபவத்துல இது சும்மா இது மாதிரி ஒரு சமயம் ஒரு பத்தரை மணிக்கு நல்லா காப்பாத்துன்னு ஒரு சமயம் ஒரு விக்கல் ஒண்ணு வந்தது. பத்தரை மணிக்கு மேல எந்த டாக்டரும் இருக்க மாட்டாங்க பெரும்பாலும். விக்கல்னா நானும் தண்ணியை குடிச்சுக்கிட்டே இருக்கேன், பாத்ரூம் போய் ஒண்ணுக்கு தான் போயிட்டு வந்துட்டு இருக்கோம் தவிர விக்கல் என்ன பாடு இல்லை. சாதாரணமா ஒரு ஆளுக்கு விக்கல் வந்துருச்சுன்னா கொஞ்ச நேரம் தண்ணி குடிச்சா நின்றும் சாப்பிடும் போது, அப்படித்தானங்க வளமை. இது என்னடான்னா எகிரி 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 விக்கல் வருது. விக்கல்ங்கிறது அதிகமா வரக்கூடாது. அப்போ வந்த உடனே நான் பயந்துட்டேன். அந்த பயத்துல உடம்பெல்லாம் வேக்கவும் செய்து தண்ணியை குடிக்க குடிக்கிற நேரம் ஆகிட்டு இருக்கு, எந்த டாக்டரும் இருக்கவும் மாட்டாங்க. சரி நம்ம இதை ஓதுவோம், நம்ம நிறைய பயான்லாம் இதை சொல்லியிருக்கோமே. ஏன்னா அது அந்த நேரத்துல அதை சம்பந்தமான ஒரு நூலாக எழுதி வெளியிட்டு இருந்தேன். தாகா நபியின் தெய்வீக திக்ர் துவாக்கள் சொல்லி ஒரு நூல் வெளியிட்டு இருந்தேன். சஹாபாக்களுடைய திக்ர்கள், ஞானிகளுடைய திக்ர்கள், ரசூல்லா சொல்லி கொடுத்திருக்கிறேன்னு ஒரு எட்டு தலைப்புல எழுதி அப்போ தமிழகம் முழுவதும் அது பிரச்சனை, அதாவது ஜும்மா மேடையில சொல்லிக்கிட்டு இருந்த காலம் அது. அந்த சமயம் அது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாள்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஓதுவோமே, திடீர்னு அப்படியே ஓதிட்டே தூங்கிட்டேன். எப்படி நின்னுச்சுன்னே தெரியல. நம்ம டாக்டர்டையும் காட்ட முடியல. காலையில போய் அதை பத்தி நம்ம நின்ன பிறகு எதுக்கு போய் டாக்டர்கிட்ட போய் காலையில காட்டணும்? பாருங்க, சில விஷயத்த அனுபவித்தா தான் நம்ப முடியும். சில விஷயத்த என்ன செய்ய முடியும், நம்ம எழுத்து எழுது மூலம் எழுதி நம்ம என்ன நிரூபணம் எல்லாம் காட்ட முடியாது. சில விஷயத்த வாழ்க்கையில வாழ்க்கைங்கிற அனுபவத்துலதான் அதை கண்டுபிடிக்க முடியும். அதுக்காக அந்த விஷயத்தை உங்களுக்கு நினைவுபடுத்துற ஆப்கானிஸ்தானின் அதிபராக இருந்து பின்பு ஆன்மீகத்தில் ஈடுபட்டு ஞானியாக திகழக்கூடிய இப்ராஹிம் அத்ஹம். இன்னைக்கு ஆன்மீக நூல்கள் எடுத்து பார்த்தா இப்ராஹிம் அத்ஹம் உங்க பேர் இல்லாத ஆன்மீக நூலே இருக்க முடியாது. அவ்வளோ இடத்துலயும் யார் பேர் இருக்கும்? இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அலை. அந்த அளவுக்கு முழுமையான ஒரு ஆன்மீகவாதியாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அவங்களுக்கு எகியான ஒரு நண்பர் இருந்தார். அவங்களுக்கு இறைநேசர்கள் நண்பர் இறைநேசரா தானே இருப்பாங்க. ஒரு போலீஸுடைய நண்பர் போலீஸா தான் இருப்பார். ஒரு டாக்டருடைய நண்பர் யாரா தான் இருப்பார்? டாக்டரா தானங்க இருப்பார். ஒரு இன்ஜினியருக்கு ஃப்ரெண்ட்ஸுகள் இன்ஜினியருக்கு மெடிக்கல் காலேஜ் இன்ஜினியர்கள் உள்ளவங்க இன்ஜினியரா தானே இருப்பாங்க. அவங்களோட பழக்க வழக்கம்லாம் அப்படித்தானே இருக்கும் கல்லூரி வாசி.
அப்போ இந்த யஹியாங்கிற ஞானி இருக்காங்களே, இவங்க ஒரு ரூம்ல தவம் செய்வாங்களாம். அந்த ரூம் மா மேல இருக்கு. ஆனா மேல இருந்தா கீழே என்ன இருக்கணும்? ஒண்ணு ஏணி இருக்கணும், அல்லது படி போட்டிருக்கணும். இந்த ஒரு காலத்துல இன்னைக்கு படி போடுறோம். ஆனா ஒரு காலத்துல முன்னால எல்லாம் மரத்தால ஏணி விட்டுருப்பாங்க. அந்த காலத்துல எல்லாம் மரத்திலேயே செய்து கயிறு தொங்காது, பேலன்ஸ்ல தான் எல்லாரும் ஏறுவாங்க. ஒண்ணும் படி இருக்கணும், இல்ல ஏணி, ரெண்டுமே இல்லை. இந்த எஹியாங்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒழு செய்ய போகும்போது மேல இருந்து கீழே இறங்கும் போது ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னு சொன்ன உடனே அப்படி பறவை மாதிரி பறந்து போய் ஒழு செய்யற இடத்துல போய் நிப்பாங்களாம். அதுக்கு பிறகு ஒழு செய்து முடிச்சுட்டா இதே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லுவாங்களா, இருந்த திக்ரு செய்த இடத்துல வந்து உட்கார்ந்துருவாங்களாம். அல்ல அப்படி ஒரு பாக்கியத்தை அந்த திக்ரின் மூலமாக. இது எழுதினவர் யாரு தெரியுமா? அல்லாமா குஷைரி தன்னுடைய ரிசாலத்தில் குஷைரியான ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க. அதை சுருக்கி ஒரு ஆள் அஸ்ஸுலூக் இலா மலிக்கில் முலூக்குன்னு ஒரு கிதாபுல ஒரு ஞானி எழுதியிருக்கிறார். அதுலதான் இந்த செய்தியை பதிவு செய்ய. எதுக்கு சொல்றேன்னா, கிறிஸ்துவர்கள் ஜெப கூட்டம் நடத்தும் போது பாருங்க, எந்த செய்தியையும் அதுல எங்க வந்திருக்குன்னு சொல்லாம பக்கத்தை போடாம சொல்லவே மாட்டாங்க. ஒரு விளம்பரம் செய்திருந்தா கூட இதுல எங்க வந்திருக்கு அப்படிங்கிறத பதிவு செய்திருப்பாங்க. ஏன்னா நம்ம போடுற செய்திகள்லாம் ஆயிரக்கணக்கான, போன வாரம் ஜும்மால பேசுனதை மூவாயிரத்தி இருநூறு பேர் பார்த்திருக்காங்க, கேட்டிருக்கிறாங்க இந்த வீடியோவை மூவாயிரத்தி இருநூறு பேர். அப்போ கதை சொல்லிட்டு போறதுக்கா நாம் சொன்னது இந்த நூலில் உள்ள இத்தனாவது நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மாமேதையினுடைய நூலில் இருந்து எழுதப்பட்டது என்று சொல்லும் பொழுது நீ அவரை தான் பார்த்துக்கணும், நான் சொன்னதல்ல, நம்முடைய முன்னோர்கள் சொன்ன ஞான நூலில் இருந்து பதிவு செய்யப்பட்டது என்பதுதான் நம்முடையது. அதுக்காக நம்ம சொல்றோம். யூசுப் நபகானி வரலாற்று ஆசிரியர் ஆயிரத்தி ஐநூறு ஞானிகளை எழுதியிருக்கிறார். அதுல அபு அப்துல்லா அல் ஹலரமி அப்படின்னு ஒரு பெரியவங்களுடைய வரலாறு எழுதியிருப்பாங்க. அந்த பெரியவங்களுடைய தியானத்தை பத்தி எழுதுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு வந்து கான யுசப்பிஹு குல்லயோமின், ஒரு நாளைக்கு முப்பத்தையாயிரம் தடவை தஸ்பீ செய்வாங்களாம். எத்தனை தடவை? இன்னைக்கு நிறைய பேர் சலாம் வாங்கினவன்னு போயிடும், சுபானல்லா கூட சொல்ல நாதி இல்லாம போயிடும். எப்படா சலாம் கொடுக்க பாக்குறான், காலை மிதிச்சுக்கிட்டு முன்னால தொழுதுட்டு இருந்தாலும் அதை கூட பாக்குறது இல்ல. அவன் வெளியே போய் ஆகணும். பாத்ரூம் அடக்கிட்டு இருந்தான் எப்படி வெளியே போகணும்னு அவசரமா ஓடுவோமா இல்லையா? அத மாதிரி தொழுகைக்கு பிறகு ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறாயிரம் தடவை முப்பத்தி ஐயாயிரம் தடவை தஸ்பீ செய்வாங்களாம். இந்த தஸ்பீ செய்து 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 அவருடைய பயிற்சி எப்படி ஆகி போச்சுன்னு சொன்னா, அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லுவான், நீங்க நினைங்க நான் உங்களை நினைக்கிறேன்பா. அது குருனி அது குறுக்கும், நீ நினை நான் உன்னை நினைச்சேன். அப்ப நீ என்னையே நினைச்சு இருபத்தி நாம நினைக்கணும், நான் உன்னையே இருபத்தி நாம நினைக்கிறேங்கிற ஆயிரமா இல்லையா?
நேரடியாக இருபத்தி நாலு மணி நேரம் லைவ், லைவ்னு என்னது, நம்ம பேசுறது அப்படியே நேரடியா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி சொல்றோம்ல, லைவ்னு அதானங்க லைவ். நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத்தி ஆறாயிரம் தடவை சுபான்லா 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 முப்பத்தி ஆறாயிரம் தடவை சொல்லும்போது பாருங்க எத்தனை தஸ்பீ செய்யணும். நூறு தஸ்பீ செய்தா தான் என்னது ஆயிரம் வரும். அப்போது முப்பத்தி ஆறாயிரங்கிறது எத்தனை தடவை தஸ்பீ உருட்டணும். அது அந்த தஸ்பியை சொன்ன அந்த பயிற்சியின் மூலமா அவர்களுக்கு எப்படி ஒரு பாக்கியம் கிடைச்சதுன்னா, ஒரு நாள் சுஜூதுல ஒரு துவா ஒண்ணு ஓதுனாங்க. துவால ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு துவா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு நூறு வயசாயும் குழந்தை இல்லாத பொழுது ஒரு துவா கேட்டாங்க. ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வாந்த கைருல் வாரிசின், ஆண்டவனே நீ என்னைய தனியா விட்டுறாதப்பா, எனக்கு வாரிசு இல்லாம தனியா விட்டுறாதப்பா, நீ தான் வாரிசுக்கெல்லாம் வாரிசானவன், எல்லாரும் போய் சேர்ந்த பிறகு உலகத்துல இன்று வாரிசா இருக்கிற நீ தான்ப்பா அப்படின்னு குர்ஆன்ல ஒரு ஆயத்து வருது. இத சுஜூதுல ஓதும் போது ஓதும் போது திடீர்னு ஒரு அசிரீரி சத்தம் கேட்டுச்சான், நான் உன்னை விட மாட்டேன், வான அதிர்க்க உன்னை நான் தனியா விட மாட்டேன், நான் தான் வாரிசுக்கெல்லாம் வாரிசா இருக்கிறேன். எப்படி பதில் கிடைக்குது பாருங்க. அல்லாஹ்வையே நினைக்க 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 கேட்ட துவாவுக்கு அடுத்த நொடியிலே பதில் கிடைக்குது பாருங்க அல்லாட்ட இருந்து. ஆக அந்த பதில் வந்து அது நேரடியா ஒளிபரப்பே நடக்குது. ஒளிபரப்பு காதிலே விழுற அளவுக்கு பாருங்க. நம்ம கேட்கறத நம்ம கேட்கறத அல்லாஹ் கேட்கும், அல்லாஹ் சொல்றத நம்ம காதுல விழவா செய்யுது, சொல்லப்படுது. மலக்குமார்கள் சொல்றாங்க. நம்ம உலல்லாலீன் ஆமீன் சொல்றோமா இல்லையா? மலக்குமார்களும் சொல்றாங்க. நம்ம காதுல விழுதா? நம்ம விடுறது இல்லை. அந்த தகுதியை நம்ம பெறல. ஆனா சஹாபாக்கள் எப்படிப்பட்ட தகுதியை பெற்றிருந்தாங்கன்னா, அப்படிப்பட்ட பயிற்சி சஹாபாக்கள் கொடுத்தாங்க. சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அபூ தர்தா, சல்மான் பாரிசிலான்னு ஈரான் வாசி, அபூ தர்தா மதீனா வாசி. ஆனா ரசூல்லா எல்லா ரெண்டு பேரும் நண்பரா ஆக்கி விட்டாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு அதிசயம் நடந்தது. சஹாபாக்கள்ல சாப்பிட உட்கார்ந்துட்டா டம்ளர் தஸ்பீ செய்யும், சாப்பாடு தஸ்பீ செய்யும், சமையக்கூடிய சாதனம் சாதம் இருக்குல்ல, சாப்பாடு இருக்குல்லங்க, சாப்பாடு பொங்கக்கூடிய சாப்பாடு இருக்கு பாத்தீங்களா, அடுப்புல வேகும்ல, அது தஸ்பீ. இவங்க ரெண்டு பேரும் லெட்டர் எழுதும் போது அந்த கடிதத்துல என்ன மென்ஷன் பண்ணுவாங்களாம், நண்பரே இன்னைக்கு என்னுடைய டம்ளர் என்ன தஸ்பீ செய்ச்சு என் காதுல கேட்டுச்சு, இன்னைக்கு என் சாப்பாடு இந்த தஸ்பீ செய்ச்சு என் காதுல கேட்டுச்சு, இன்னைக்கு என்னுடைய பாத்திரம் இந்த தஸ்பீ செய்ச்சு. எப்படி நமக்கு நமக்கு என்ன கேக்குது? அடுத்த வீட்டுல போடுற சண்டை தான் நம்ம காதுல விழுது. நமக்கு நம்ம பிள்ளைகளுக்கு போடுற சத்தம் தான் நம்ம காதுல விழுதே தவிர வேற வீட்டுல செல்லு சத்தம் தான் காதுல விழுது, வேற ஏதாவது சவுண்ட் நம்ம காதுல விழுதா? அப்ப எப்படிப்பட்ட ஒரு பயிற்சி அவர்களுக்கு பெற்றிருந்தாங்க பாருங்க. மாத்திரமல்ல, இஸ்லாமிய வரலாறுலே எத்தனையோ ஞானிகள் தரீக்காக்களை உருவாக்குனாங்க. ஒரு காலகட்டத்தில் பனிரெண்டு இருந்தது, இன்னைக்கு நூத்துக்கணக்கான தரீக்காக்கள் இருக்கிறது. அதுல நக்ஷபந்தியா உலகத்திலேயே அதிகமா இருக்கக்கூடிய தரீக்கா நக்ஷபந்தியா.
அந்த நக்ஷபந்தியாவுடைய அந்த தரீக்காவினுடைய முக்கியமான இந்தியாவில எல்லாம் அதனுடைய குருகள் இருந்திருக்கிறாங்க வடநாடுகள்ல. முகம்மது மாசூம் நக்ஷபந்தி ஒரு பெரிய இந்த தரீக்காவினுடைய முக்கியமான தலைவர்ல அவங்க ஒரு ஆளு. இவங்க எந்த அளவுன்னு சொன்னா மூணு மா மூணு வயசா இருக்கும் போதே லா இலாஹ இல்லல்லான்னு தஸ்பீ செய்வாங்களா. மூணு வயசு பிள்ளையா இருக்கும்போது மூணு மாசத்திலேயே குர்ஆனை முடிச்சாங்களாம். பதினேழு வயசுலயே பெரிய ஞானியா மாறிட்டாங்க. இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதின பன்னிரெண்டு வயசுலயே சுப்ரீம் கோர்ட் நீதிபதியா மாறிட்டாங்க. பன்னிரெண்டு வயசுலயே தீர்ப்பு கொடுக்கிற அளவுக்கு பெரிய மேல சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சைன் பண்ணிட்டார், இவரின் தீர்ப்பு வழங்கலாம், அந்த தகுதி இந்த பையனுக்கு இருக்குதுன்னு தீர்ப்பு. எத்தனை வயசுலயே? பன்னிரெண்டு வயசுலயே. அவருடைய மான உஸ்தாதா இருக்கக்கூடிய மாலிக் இமாம் மதீனாவுல யூனிவர்சிட்டியில இருக்கும்போது மாலிக் இமாமுக்கே சில சந்தேகங்களை சொல்லி கொடுத்தாங்களா. யாரு? ஷாபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பன்னிரெண்டு வயசா இருக்கும்போது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய சின்ன வயசுலேயே விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் சொல்லுவோமா இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஞானத்தை பெற்றிருந்த இவங்க இவங்க காலத்துல ஒரு சூனியக்காரன் ஒருத்தன் ஈரான்ல இருந்து வந்தான். அவன் நெருப்பை வணங்கக்கூடியவன். அவன் ஒரு மேஜிக் மூலமா மக்களை ரொம்ப கெடுத்துட்டு இருந்தான். என்ன சொல்லிட்டு இருந்தான்னா, ஒரு பெரிய நெருப்பு கொண்டத்தை மூட்டி அதுல போய் உட்கார்ந்து இருந்தான். உட்கார்ந்து அவன் போய் அவன் அவனுடைய சீடர்களும் உட்கார்ந்து இருந்தாங்க. தீய அவன் அப்படியே உள்ள இருந்து கரியாம வெளியே வந்துட்டான். அவன் சொன்னா மக்களுக்கு ஒரே குழப்பமா போச்சு. ஒரு கால் இவன் சூனியம் தான் கரெக்டா இருக்குமோ, இவன் மேஜிக் தான் உண்மையா இருக்குமோ, சில பேர் இவன் கொள்கைக்கே போயிருவோமோ, இவனை மாதிரி நம்மளும் நெருப்பு வணங்கி போயிருவோமோ அப்படின்னு ஒரு குழப்பத்துக்கு நிறைய நாத்திகவாதியா போறானா இல்லையா? சில பேர் என்னன்னா அவன் கஷ்டம் வந்துட்டுன்னா கஷ்டத்துக்கு கடவுள் கை கொடுக்கல, கடவுளே இல்லைன்னு போயிடறான் நிறைய பேர். கஷ்டத்தை கொடுக்குறவனுக்கு தான் அல்லாஹ் உதவி இருக்கிறாங்கிற நிறைய பேருக்கு தெரியுது இல்ல. அபூ தர்தா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, எனக்கு ஒரு காய்ச்சல் வந்தா தான் நான் விளங்குவேன், அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பாக்கியத்தை நான் சுமக்கிறேன்னு நான் நினைப்பேன். எப்ப நினைப்பேன்? தங்க இருக்கும் போதல்ல, ஒரு சுகக்குறை வந்துட்டா அல்லாஹ் நமக்கு ஒரு பெரிய கிருபையை காட்டிட்டான், நமக்கும் ஏதாவது நன்மை கிடைக்கு நினைச்சு இந்த நோயை தந்திருக்கான், அல்லாஹ்வுடைய பெரிய பாக்கியத்தை சுமக்கிறேன்னு அப்பதான் நினைப்பேன் அப்படின்னு சொல்லுவான். இப்போ இவங்க சொல்லுவாங்க, அப்ப இப்படி குழப்பின உடனே ஞானிட்டு போய் சொன்னா, இப்படி ஒருத்தன் குழப்பம் பண்ணிட்டு இருக்கான் ஊர்ல. உடனே சொன்னாங்க, அதே மாதிரி அடுப்பை பத்த வைங்க, அதே மாதிரி பெரிய அடுப்பை மூட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சிஷியரை உள்ள போய் உட்கார வைக்க உட்கார சொன்னாங்களாம். அந்த சிஷியர் உட்கார்ந்து திக்ர் செய்துக்கிட்டே உட்கார்ந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி நெருப்பு உள்ள போய் இருந்த நம்ரூதின் அரசன் உள்ள கொண்டு உட்கா போட்ட போது நெருப்பு கரிக்கலையோ, அதே மாதிரி இங்க திக்ர் செய்துட்டு இருந்த அல்லாமா முகமது மாசூம் நக்ஷபந்தி உங்களுடைய சிஷியர் திக்ர் செய்துக்கிட்டே உள்ள போய் இருந்தாங்களாம். வெளியே எந்த விதமான பாதிப்பு இல்லாம வெளியே வந்தாங்கன்னு எழுதுவான். அது மாதிரி யமன் நாட்டில மேற்கத்திய நாட்டுல மதியன் இப்னு அபி மதியன் மகரபி, அவர் யமன்ல பிறந்தவங்க. ஒரு காலத்துல மேற்கத்திய நாட்டை சார்ந்தவரா இருந்து யமன்ல ஒபாத்தானாங்க. இவங்களை பத்தி எழுதுவாங்க, இவங்க ஒபாத்தான பிறகு இவங்க ஜனாசாவை தூக்கிட்டு போனாங்க. தூக்கிட்டு போகும்போது திடீர்னு பாங்கு சொல்ற சத்தம் கேட்டுச்சு. பள்ளியாசல பாங்கு சொல்றாரு, மோதின் பாங்கு சொல்றாரு. பாங்கு சொல்லவும் பார்த்தா மையத்து வந்து அப்படியே பயங்கர வெயிட் ஆயிடுச்சு, தூக்க முடியாத வெயிட் ஆயிடுச்சு. டப்புன்னு அப்படியே கீழே வச்சுட்டாங்க, தூக்க முடியாம. பாங்கு தான் சொல்லப்பட்டதுங்க. சாதாரணமா வெயிட்டா இருந்த அந்த ஜனாசா பயங்கர வெயிட் ஆகி நாலு பேரும் தூக்க முடியாத அளவுக்கு கீழே வச்சுட்டாங்க. பீரோல இப்படி தூக்க முடியாம கீழே வச்சிருவோம், அதே மாதிரி பாங்கு சொல்லி முடிஞ்ச உடனே மையத்தை தூக்குறாங்க, லைட் வெயிட்டா இருக்கு. பாங்கு சும பாங்கு சொல்றதுல வெயிட் ஆயிருச்சு, பாங்கு முடிச்ச பிறகு மையத்தை தூக்குனா லைட் வெயிட்டா இருக்கு. இது என்னன்னு விளக்கம் கேட்கும்போது அவங்க குடும்பத்தினர்கள் சொன்னாங்க, இந்த மகான்ட்டு ஒரு பழக்கம் இருந்தது, எப்ப பாங்கு சொன்னாலும் படுத்திருந்தா எஞ்சிருவாங்க, உட்கார்ந்து இருந்தா எஞ்சிருவாங்க, எஞ்சி அந்த பாங்குக்கு பதில் சொல்லுவாங்க, நின்னபடியே பதில் சொல்லுவாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், லா ஹவுல வலா குவத்தை. அதனங்க சொல்ல போறோம். இந்த பாங்கு முழு திக்ர் தானங்க இருக்குது, பாங்கு முழு திக்ர் தானே இருக்குது, வேற என்ன இருக்கு? ஐயா அலைஹிஸ்ஸலாம் சொன்னா லா ஹவுல வலா குவத்தை இல்ல சொல்லணும், ஐயா பலானா லா ஹவுல வலா குவத்தை, அதை என்ன சொல்லணும்? பாருங்க, எதை உயிரோடு இருக்கும் போது சொன்னார்களோ அதை மையத்தான பிறகும் அந்த உணர்வு அந்த மையத்தில் ஏற்படுத்தி பார்த்தீங்களா? அந்த திக்ர் ஏற்படுத்தி பார்த்தீங்களா? எதை ஹயாத்தா இருக்கும்போது சொன்னாங்களோ அதே அந்த பவரோடு அந்த அவர்கள் மையத்தான பிறகும் அந்த திக்ருடைய பிரதிபலிப்பு அந்த உடம்பில் ஏற்பட போய்த்தா அந்த மையத்து கனமா இருக்கிறது என்பதை விளக்கம் சொன்னாங்களாம். இப்படி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்லாமிய வரலாறுல நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். இந்த மாதிரி திக்ரின் மூலமாக உலகத்திலே சாதித்தவர்கள் எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க. இந்த வாரத்திலும் இந்த தொடர் முடியாது. திக்ருங்கிறது சாதாரண விஷயமா? திக்ருனாலேயே எவ்வளவு ஞானிகள் உலகத்தில் எவ்வளவு சாதிச்சாங்க, சஹாபாக்கள் எவ்வளவு சாதனை பெற்றாங்க, ரசூலுல்லாஹ் எவ்வளவு பெரிய சாதனை படைச்சாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஹஜ்ஜுடைய மாசம் முழுவதும் நம்ம அந்த திக்ரின் மூலமாக நாம் சாதிப்போம். எதுவும் நடக்கலன்னா டாக்டர் கை விட்டுட்டான், நண்பன் கை விட்டுட்டான், எல்லாரும் கை விட்டுட்டான், சொந்தக்காரன் கை விட்டுட்டான், அல்லாஹ்வுடைய திக்ர் நம்மளை கை விடாது. அல்லாஹ்வுடைய திக்ர் மூலமாகவே நீ நிம்மதியை பெற முடியும், உனக்கு மன சந்தோஷத்தை பெற முடியும், ஹார்ட் அட்டாக்கை ஒழிக்க முடியும், உன்னுடைய பிரஷரை ஒழிக்க முடியும், உன்னுடைய சுகரை ஒழிக்க முடியும். எல்லாமே கவலையில வர்றதுனங்க, எல்லாமே கவலையில வர்றதுன பிரஷர், கவலையில வர்றதுனங்க. என்னுடைய பிரின்சிபால் சொன்னார் முன்னால, அஞ்சு லட்ச ரூபாய் லாஸ் ஆச்சு, அன்னைக்கு நைட்டே எனக்கு சுகர் வந்துட்டுனார். அஞ்சு லட்ச ரூபாய் ஒரு நைட் லாஸா போச்சு, மறுநாள் நைட்டே எனக்கு சுகர் வந்துச்சு கவலையிலன்னு. அல்லாஹ் தாலா கவலையிலிருந்தும் ஏன்னா பிரஷரில் இருந்தும் சுகரில் இருந்தும் ஹார்ட் அட்டாக்ல இருந்தும் இதெல்லாம் கவலையில வர்றதானே. அல்லாஹ்வுடைய திக்ரின் மூலமாக நாம் நிம்மதி பெறக்கூடிய பாக்கியத்தினை நமக்கு அல்லாஹ் தாலா இந்த அரபாவுடைய பரக்கத்தின் மூலமாக அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவா ஆமீன் சொல்லுங்க. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.